அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் சிவபுராணம் தொடரின் இரண்டாவது Episode-ஐ துவக்குகிறோம். இது வித்யா சம்ஹிதா, அதாவது சிவஞானத்தை விளக்கும் பகுதி. இங்கே நாம் காணப்போகிறது சிவபெருமான் யார், ஏன் அவர் பரம்பொருள், பிரபஞ்சத்தின் ஆதியும் அந்தமும் அவரே என்பதற்கு காரணம் என்ன, சிவன் என்றால் என்ன? சிவம் என்ற சொல் அமர்ந்த அமைதி, நித்திய ஒளி, முடிவில்லா ஆனந்தம். உலகம் தோன்றுவதற்கு முன் இருந்தது சிவத்தத்துவம். பிரபஞ்சம் தோன்றியது, பரிணாமம், பராமரிப்பு, அழிவு எல்லாவற்றுக்கும் காரணம் சிவமே. அவர்தான் ஆதி என்றும் அந்தம் என்றும் கூறப்படுகிறார். பிரம்மா படைப்பின் கடவுள், விஷ்ணு பாதுகாப்பின் கடவுள், ருத்ரன் அழிவின் கடவுள். ஆனால் இவர்களுக்கும் உயிரூட்டும் சக்தி சிவமே. எனவே அவரை மகாதேவன், திரிமூர்த்திகளின் அதிபதி என்று போற்றுகின்றனர். வித்யா சம்ஹிதா சிவஞானத்தை அறிமுகப்படுத்துகிறது. ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலும் திகழ்வது சிவம். உடல் நிலையற்றது, ஆன்மா அழிவில்லாதது. அந்த ஆன்மாவை சிவத்துடன் இணைப்பதே இறுதி இலக்கு. இந்த உண்மையை அறிந்தால் பிறவி சுழற்சி முடியும். நெற்றியில் மூன்றாவது கண் ஞானத்தின் சின்னம். தலைமுடியில் சந்திரன் காலத்தின் அடையாளம். கங்கை பாவங்களை நீக்கும் புனிதம். கழுத்தில் பாம்பு உயிர் சக்தியின் கட்டுப்பாடு. கையில் திரிசூலம் படைப்பு, பாதுகாப்பு, அழிவு ஆகியவற்றின் குறியீடு. புலித்தோல் வெற்றியின் அடையாளம். இவை அனைத்தும் ஆழ்ந்த தத்துவத்தையும் ஞானத்தையும் குறிக்கின்றன. சிவபெருமான் கைலாசத்தில் அமர்ந்து ஆழ்ந்த தியானத்தில் இருப்பார். அவர் தியானம் செய்வது உலக நலனுக்காக. பக்தர்கள் அவரை தியானித்தால் மன அமைதி, ஆனந்தம் கிடைக்கும். மனிதன் சிவனை தியானித்தால் அறிவு பெறுவான். பக்திதான் வாழ்க்கையின் அடித்தளம். பாசம், மாயை, அகங்காரம் இவை அனைத்தும் நீங்கும். ஆன்மா சிவத்துடன் ஒன்றாகும். அவரிடத்தில் இல்லை, காலத்தில் இல்லை, எல்லா இடங்களிலும் நிறைந்தவர். சிவோஹம், நான் சிவமே. இந்த உணர்வை அடைவதே உண்மையான ஞானம். அன்புள்ளோர்களே, இன்று நாம் வித்யா சம்ஹிதாவில் வரும் சிவஞானத்தின் ஆழத்தை சற்று ஆராய்ந்தோம். இது வெறும் கதை அல்ல, வாழ்க்கை நடத்தும் ஒளிக்கோல். பிறவி, மரணம் இவை அனைத்திற்கும் அப்பாற்பட்டது சிவம்.
அடுத்த Episode-இல் ருத்ர சம்ஹிதா, அதாவது சிவபெருமானின் திருமணமும் விநாயகர் மற்றும் முருகன் பிறப்பும் பற்றிய கதைகளை பார்க்கப் போகிறோம். உங்கள் மனதில் பக்தி பெருகட்டும், வாழ்க்கையில் அமைதி மலரட்டும். ஹர ஹர மகாதேவ்.
இதுதான் நம்ம Enga ooru thamizh channel. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதான் நம்ம ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களிடம் உடனே வந்து சேரும்.